அதை இன்னைக்கு பொரிக்கிற போகிறோம். ஃபுல்லாக சால மீனை சுத்தம் பண்ணியாச்சு, கழுவி. இதுதான் சால மீன், கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் சென்னையில் இருக்கும்போது இந்த வானகரம் மீன் மார்க்கெட்டில் வாங்குவேன். அங்கே கெப்பன்னு சொல்லி கூடையில் கொடுப்பாங்க. ஒரு கூடையே வந்துட்டு நூறுரூவா தான். வெயிட்டு போட்டோம்னா மூணு கிலோ இருக்கும். ஆனால் இதே இந்த சால மீன் இன்னைக்கு விலை ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபா ரேட்டில் போடுறாங்க. இந்த மீன் நூற்றி முப்பது ரூபா கிலோன்னு போடுறாங்க. விலை கொஞ்சம் அதிகம், ரொம்பவுமே அதிகம்தான். ஆனால் இந்த மீன் பார்த்தீங்கன்னா யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இது விலை கம்மி அப்படின்னு ஒரு கான்செப்டில் எப்படி நல்லாவா இருக்க போகுது அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. உண்மையிலேயே சொன்னால் இந்த மீன் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான மீன். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது இந்த மீன். இதில் நிறையா கால்சியம் சத்து, நிறையா மினரல்ஸு சத்துக்கள் நிறையா இருக்குது. அந்த மீனை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா மீன் பொரிக்கிற மசாலா அதையும் நம்ம போட்டுக்கிட்டோம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு போடுறோம்னா, மீனை பொரிக்கும் பொழுது அது மசாலா வந்துட்டு தனியாக பிரிஞ்சு உடஞ்சி உடஞ்சி போயிடாமல் இருக்கிறதுக்காக மசாலா நல்லா மீன்லேயே அப்ளை ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான் நாம் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம். சோள மாவு காலையிலேயே போய் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. தண்ணி நம்ம வீட்டில் வர்ற தண்ணி வந்து நல்ல தண்ணி, அதனால் அந்த தண்ணியவே தெளித்து நம்ம பிசைய ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் வந்துட்டு குடிக்கிற தண்ணியை பயன்படுத்துங்க. இந்த சால மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா? நீங்கள் கடைசியாக வாங்கும் பொழுது இந்த மீனுடைய விலை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. நான் இன்னைக்கு நூற்றி முப்பது ரூபா கிலோ அப்படின்ற விலையில வாங்கினேன். இந்த விலை வந்துட்டு இந்த மீனுக்கு ரொம்ப அதிகம்.
ஏன்னா சால மீன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா கிலோன்னு விற்கிறாங்க. விலை ரொம்ப அதிகம். சென்னையில் வானகரம் மார்க்கெட்டில் நான் வாங்கும் பொழுது இந்த மீன் வந்துட்டு ஒரு கெப்பை, கெப்பைனா கூடையில் கொடுப்பாங்க. ஒரு கூடையில் வந்துட்டு ஒரு கூடையே வந்துட்டு நூறுரூவா தான் நான் சென்னையில் இருக்கும்போது வாங்கப்போ. அதில் பார்த்தீங்கன்னா எப்படியும் மூணு கிலோ மூன்றரை கிலோ மீன் இருக்கும். நூறுரூவாய்க்கு அவ்வளோ மீன் சென்னையில் கொடுப்பாங்க, கொடுத்தாங்க வானகரம் மீன் மார்க்கெட்டில். நீங்கள் வந்துட்டு இந்த மீன் வாங்கியிருக்கிறீங்களா, சாப்பிட்ருக்கிறீங்களான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறையா பேர் வந்துட்டு ஊளி மீன், அப்புறமா கட்லா மீன். எனக்கு கட்லா மீன் ரொம்ப பிடிக்கும். கட்லா மீனும் வாங்குவேன் அடிக்கடி நான். அமித்குமார் வணக்கம். என்னாச்சு, மீன் பிடிக்காத அமித்குமாருக்கு பயங்கரமாக கமெண்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்களே, பிடிக்கல இந்த மாதிரி. கல்பனா தியாகி வணக்கம் வணக்கம். நீங்கள் வெஜிடேரியனா? Okay okay. நாங்கள் வெஜிடேரியன் வந்துட்டு அதிகமாக சேர்த்துக்கிறது இல்லை. ஏன்னா எனக்கு மீன் இல்லை கருவாடு, சிக்கனு, கருவாடு கூட அதிகமாக சாப்பிட்டதில்ல. ச மீன் இந்த சிக்கன் அதிகமாக சாப்பிடுவேன். நானும் வெஜிடேரியனாக மாறணும், ம் பார்க்கலாம். ஆனால் முடியல. வெஜிடேரியன் வச்சு நம்ம fried ரைஸ் வந்துட்டு பண்ணோம். ஆனால் அதுலேயுமே சிக்கன் சேர்த்துட்டோம். நீங்கள் கல்பனா தியாகி அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். வீட்லேயே எப்படி நம்ம வெஜ்ஜு fried ரைஸ் பண்ணுறதுன்ற வீடியோ ஒரு லைவ் போட்டிருக்கிறேன். இந்த சால மீன் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு வந்துட்டு பல சத்துக்களை வந்துட்டு கொடுக்குது. மற்ற மீன்களை விட இந்த சால மீனில் வந்துட்டு விலை கம்மி அப்படின்னாலும் சத்து வந்துட்டு அதிகம். Where do you live? Madurai. Madurai. இப்போ நான் மதுரையில் இருக்கிறேன். மதுரையில் இந்த சால மீன் நூற்றி முப்பது ரூபா கிலோன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. நான் சென்னையில் இருக்கும்போது இந்த மீன் வந்துட்டு ஒரு கூடை மீனே நூறுரூவாய்க்கு தான் வாங்குவேன். அந்த கூடையில் பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ மூணு கிலோ கன்ஃபார்மாக இருக்கும் வெயிட் போட்டு பார்த்தோம்னா. இந்த மீன் வந்து உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே நிறையா பேர் வந்துட்டு வஜ்ர மீன், ஊளி மீன், பாறை மீன், முரல் மீன் இந்த மாதிரியா சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்களை விட இந்த சால மீன் வந்துட்டு ரொம்ப நல்லது. அதாவது ஏழைக்கு எள்ளுருண்டை அப்படின்ற பழமொழிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏழைகளின் மீன் இந்த மீனுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ இது விலை கம்மின்றதுக்காகவே நிறையா பேர் இந்த மீனை வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த மீனில் இருக்கிற சத்து மாதிரி வேற எந்த மீன்லேயுமே இருக்காது. சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா அதுக்கு ஈடாக இருக்கும், ஒரு ஆரஞ்சு சாப்பிட்டா ஈடாக இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் ரொம்ப நல்ல மீன். இது வந்துட்டு நம்ம fry பண்ணி பொரிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா கூட. What's your name? My name is M Meenakshi Sundaram. இந்த மீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் பொரிச்சு நம்ம வச்சுக்கிட்டு அந்த காலங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, டின்னுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டின்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவாங்க பொரிச்சு. அதை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சிருந்து சூடு பண்ணி கூட சாப்பிடுவாங்க. இந்த பழைய சாதத்துக்கெல்லாம் இந்த மீன் வச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும். பழைய சாதம்ன்றதை தாண்டி நம்ம எந்த சாப்பாட்டுக்கு வேணும்னாலும் நம்ம இந்த மீனை வச்சு சாப்பிட்லாம். இப்போ மீனை வந்துட்டு பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ருசி வந்துட்டு நல்லா இருக்கும். ஆனால் இந்த மீனில் முள் இருக்கும், முள்ளுலாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. You are Tamil? Yes, நான் வந்துட்டு தமிழுங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் தமிழா? கல்பனா தியாகி. பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து முள்ளோட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒன்றும்லாம் செய்யாது. சில பேர் முள் இருக்கும் அதிகமாக, எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மீனை வந்துட்டு முள்ளோட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இந்த முள்ளுலாம் வந்துட்டு நமக்கு தொண்டையில் சிக்கிறதோ இல்லை நம்ம மேல் அன்னம் இங்கே எங்கேயாவது குத்துறது அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மீனை முள்ளோட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நம்ம fry பண்ணும் பொழுதே அந்த முள் எல்லாமே சேர்ந்து fry ஆயிரும். I talk Hindi. Oh okay okay. எனக்கு ஹிந்தி தெரியாது, நான் பழகலை, படிக்கலை. I like Hindi. ஆனால் எனக்கு அதை படித்தேன், கொஞ்சம் கொஞ்சம் படித்தேன், மறந்துருச்சு. அதுக்கப்புறமா முயற்சி எடுக்கல. மீன் இப்போ நல்லா fry ஆகிட்டு இருக்கு. மீன் வந்துட்டு நல்லா பொரியணும். காலையிலேயே வெள்ளனாவே எந்திரிச்சு போய் மீனை வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே மார்க்கெட்டில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது ரேட்டு. நூற்றி முப்பது ரூபா போடுறாங்க ஒரு கிலோ இந்த சால மீன். கவலை மீனுன்னு சொல்லுவாங்க சென்னை சைடில். மத்தி மீனுன்னு கூட சில இடங்களில் சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு மத்தின்றது வந்து இந்த மீனை விட பெருசாக இருக்கும். வணக்கம் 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 வணக்கம். நமஸ்தே நமஸ்தே.
நமஸ்தே, நமஸ்கார், தன்யவாத். <laughs> Thank you, thank you, thank you. நீங்கள் இந்த மீன் வந்துட்டு சாப்பிட்ருக்கிறீங்களா? இந்த மீன் வந்துட்டு உங்கள் பகுதிகளில் வந்துட்டு எவ்வளோ ப்ரைஸ் போகுது? How much price உங்கள் பகுதிகளெல்லாம்? இங்கே வந்து கிலோ நூற்றி முப்பதுன்ற விலையில விற்கிறாங்க. நூற்றி முப்பது ரூபான்னு விற்கிறாங்க. இருந்தாலும் பாருங்க, மீன் வந்துட்டு அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை. மீன் என்ன குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு பார்த்தா, மீன் வந்து உடையுது. நம்ம fry பண்ணி நம்ம எடுப்போம் இல்லையா, திருப்பி விடும் பொழுது மீன் உடையுது. இப்படி மீன் உடஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப அதர பழசு மீனுன்னு அர்த்தம். மீன் இப்படி உடையக்கூடாது. உடஞ்சிச்சுன்னா அது நல்ல மீன் இல்லை. நல்ல மீனா இல்லாமையே நூத்தி முப்பது ரூபா ஒரு கிலோன்னு விற்கிறாங்க. வயிற்றெரிச்சல். நமஸ்தே, நமஸ்தே, நமஸ்தே. டூ மச்சா விற்கிறாங்க. ஒரு நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னம்னா ஒரு நல்ல மீனா இருந்திருந்தா கூட பரவாயில்ல. மீன் வந்துட்டு உடையுது. அப்ப என்னன்னா பழைய மீனை கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம். உங்க பகுதியில வந்துட்டு இந்த மீன் வந்துட்டு எவ்வளவு? இந்த மீன் நீங்க சாப்பிட்ருக்கிறீங்களா? சால மீன், கவலை மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் நீங்க சாப்பிட்ருக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப மீன் வந்துட்டு fry ஆகிட்டே இருக்கு. மீனை திருப்பி போடும் பொழுது மீன் உடையுது. இப்படி உடையக்கூடாது. உடஞ்சிச்சு அப்படின்னா அது பழைய மீன். இந்த மீன் மட்டும் இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி பொரிக்கும் பொழுது அது திருப்பி போடும் பொழுது உடையுது அப்படின்னா, சில சமயம் நீங்கள் ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அது பிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சும்மா நீங்கள் பூ மாதிரி நீங்கள் பிரட்டி போடும் பொழுது அது இந்த மாதிரி உடையுதுன்னா மீன் பழைய மீன் அப்படின்னு அர்த்தம். இந்த அந்த மீன்லாம் உடஞ்சிருச்சு பாருங்க. பாருங்க, உடஞ்சிருச்சா? அந்த அந்த மீனும் உடஞ்சிருக்கு, உடஞ்சிருச்சு. How many years old are you? <laughs> எவ்வளோ சொல்றது? Guess please. How many years old are you? Guess please. Guess பண்ணுங்க நீங்களே.
இங்கே மீன் வந்துட்டு இங்கே பொரிஞ்சிட்டு இருக்கு. இங்கே வந்துட்டு மீனை நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சீக்கிரமாக வந்துட்டு பண்ணுறோன்றதுக்காக டக் டக்குன்னு மசாலா போட்டுட்டு அப்படியே எடுத்து உள்ளே போட்டு பொரிச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த மீன் எந்த ஒரு சிக்கனாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும், எது ஒன்று fry பண்ணுறதா இருந்தாலும் நம்ம மசாலா கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு அப்ளை பண்ணிட்டு கம்பல்சரி ஒரு கால் மணி நேரமாவது நம்ம ஊற வச்சு பொரிச்சு எடுத்தால் அது ரொம்ப நல்லது. நம்ம மீன் பொரிக்கிறதுக்குமே கூட சுத்தமான கடலை எண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். நம்ம ரீஃபைண்ட் ஆயிலு, சன்ஃப்ளவர் ஆயிலு, இந்த மாதிரியான பாம் ஆயிலு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இதை பார்த்தீங்களா, செக்கு கடலை எண்ணெய் இதுதான் நம்ம பயன்படுத்துவோம் எப்பயுமே. செக்கு கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் நம்ம செக்கில் போய் வாங்கிட்டு வந்து அந்த எண்ணெய் தான் நம்ம வந்துட்டு எப்பயுமே பயன்படுத்துகிறோம். மீன் பொரிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, சிக்கன் பொரிக்கிறதுனாலும் சரி, சமையலுக்காக இருந்தாலும் சரி. ஆ okay, bye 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 bye, thank you, visit again, thank you, thank you so much for your comments. இப்போது இந்த மீனுக்கு நம்ம பொரிக்கிறதா இருக்கட்டும், சிக்கன் பொரிக்கிறதா இருந்தாலும், சமையல் நம்ம பண்ணுறதா இருந்தாலும், என்ன ஒரு விஷயத்துக்குமே நம்ம சமையலுக்கு வந்து மேக்சிமம் கடலை எண்ணெயை தான் பயன்படுத்துவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய், அதுவும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குகிற செக்கில் கடலை எண்ணெய் வந்துட்டு இரநூறு ரூபா ஒரு கிலோ அப்படின்னு கொடுக்குறாங்க. உங்கள் பகுதியில் செக்கில் ஆட்டின எண்ணெய்லாம் என்ன விலை? செக்கில் இருக்கா? நீங்கள் நேரில் போய் பார்த்துருக்கிறீங்களா எண்ணெய் ஆட்டுறதெல்லாம்? நான்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கிறேன். அங்கே அந்த புண்ணாக்கெல்லாம் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அதெல்லாம் அங்கே சாப்பிட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்ருக்கிறேன் நான். இங்கே வந்துட்டு நல்ல எண்ணெய் வந்துட்டு முந்நூற்றி அறுபது ரூபான்ற விலையில வந்துட்டு தும்பை நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஒரு கிலோ முந்நூற்றி அறுபதுன்ற ப்ரைஸில் வந்துட்டு மதுரையில் நான் வாங்குகிற செக்கில் வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. இது வந்துட்டு கடலை எண்ணெய். நம்ம இப்போ பொரிக்கிற இந்த மீன் வந்துட்டு கடலை எண்ணெயில் பொரிக்கிறோம். அது வந்து கிலோ வந்துட்டு இரநூறு ரூபா அப்படின்னு சேல் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு மீன் வந்து கொஞ்சம் நேரம் அந்த மீன் வேகிற வரைக்கும் இந்த மீன் கொஞ்சம் ஊறிட்டு இருக்கு. எப்பயுமே மீனை வந்துட்டு ஒரு அரை மணி நேரமாச்சும் ஊற வைக்கணும். அந்த மாதிரி ஊற வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மசாலா வந்துட்டு நல்லா மீனில் அப்ளை ஆகும். இல்லை உடனுக்குடனே போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சரியாக வந்துட்டு அப்ளை ஆகாது. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை ஆகலை.
இங்கே வந்துட்டு பழைய சாதம் இருக்குது வீட்டில். அந்த சாதத்தை காலையில் அப்படியே சாப்பிட முடியாது இல்லையா பழைய சோறா, அதனால நாம் தாளித்து சாப்பிட போகிறோம். பழைய சாப்பாடை தாளித்து இந்த மீனை வந்துட்டு சைடிஷாக வச்சுக்கிட்டு நாம் சாப்பிட போகிறோம். அது இந்த பாருங்க பழைய சாதம் இந்த இருக்கா, தண்ணி ஊற்றுனது பழைய சாதம். அதே மாதிரி நண்பர்களே, இந்த குக்கரில் வந்துட்டு சமைக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா குக்கரில் சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடுலாம் ஹெல்த்தி கிடையாது. இதெல்லாம் வேற வழி இல்லாமல் விதியே அப்படின்னு சாப்பிட்றது குக்கரில் நம்ம சமைச்சு சாப்பிட்றதெல்லாம். மேக்சிமம் வந்துட்டு அந்த காலம் மாதிரி மண்பானைகளில் வந்துட்டு சமைக்கிறது நல்லது. மண்பானைலாம் வாங்கணும்னா தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி கோயில் திருவிழா நடக்கும். அப்போ போனோம்னா மண்பானைலாம் நிறையா நல்லா குவாலிட்டியான மண்பானைகள்லாம் நிறையா வச்சுருப்பாங்க, அங்கே வாங்கலாம். நாங்களாம் முந்தி அங்கே தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் திருவிழா அப்போ அந்த மண் சட்டி, குழம்பு சட்டி, மண் குழம்பு சட்டி, மண் சாப்பாட்டு செய்கிற சட்டிலாம் வச்சுருப்பாங்க, வாங்குவோம். எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கே வாங்கினது ஒரு சட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா முப்பது ரூபா ப்ரைஸில் அப்போ வாங்கினோம். இப்போல்லாம் வந்துட்டு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, முந்நூறுரூவான்னு இஷ்டத்துக்கு விலை போயிருச்சு. இப்போ பழைய சாப்பாடு உள்ளே போட்டாச்சு. இதை வந்துட்டு காலையில் கொஞ்சம் தயிர் ஈரை ஊற்றி நல்லா சும்மா தாளித்து இந்த மீனை நம்ம சைடிஷாக வச்சுக்கிட்டு காலையில் சாப்பாடு சாப்பிட போகிறோம். மதியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு ஏதோ ரசமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு, ஏன்னா மீன் வாங்கிட்டு எனக்கு இந்த மீனில் குழம்பு வச்சா பிடிக்காது. இந்த மீன் வந்துட்டு குழம்புக்கு எனக்கு நான் சாப்பிட மாட்டேன், பிடிக்காது. ஸோ வேறு ஏதாவது ஒரு குழம்பு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம இந்த மீன் இங்கே இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு fry பண்ணி வச்சு நம்ம மதியான சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் இது ஊறட்டும். இப்போ காலையில் வந்துட்டு காலைல சீக்கிரமாக சாப்பிடணும் இல்லையா, மணி ஆயிடுச்சு. ஸோ பழைய சாதத்தை வந்து தயிர் ஊற்றி அதை தாளிச்சுட்டு நம்ம அழகாக சால மீன் வறுவல் வச்சு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கலாம் அப்படின்னு போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போடணும் நண்பர்களே. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் உப்பு சரியான அளவில் எடுத்துக்கிட்டு பயன்படுத்தணும். அதனால தான் சொல்லுவாங்க, உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு. அதுக்காக ரொம்ப உப்பு ரொம்ப ரொம்ப தப்பு. அதிகமாக உப்பு சேர்த்துக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒரு அளவு தான். சரி நண்பர்களே, இப்போது இந்த மீன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நீங்கள் சால மீன் சாப்பிட்ருக்கிறீங்களா? உங்கள் பகுதியில் சால மீனுடைய விலை என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீன் வந்துட்டு ஃபுல்லாக fry ஆயிடுச்சு. இந்த மீனை எடுத்துட்டு நாம் சாப்பிட்றதுக்கு போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் நண்பர்களே. உங்கள் பகுதியில் இந்த சால மீன் அல்லது கவள மீன் இதனுடைய விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லுங்கள். H R N S P one two three சமையல் கற்றுக்கோங்க ப்ரோ. நிச்சயமா ப்ரோ, நிச்சயமா ப்ரோ. சமைக்க தெரியும் ப்ரோ, நானும் சமைப்பேன். சமைக்க தெரியும் எனக்கு, சமைக்க தெரியும், நான் சமைப்பேன். ஆனால் சோம்பேறித்தனம், வேற ஒன்றும் இல்லை. சோம்பேறித்தனம் வந்துருச்சு, அதனால தான் இப்போ பண்ணுறது இல்லை. எனக்கு என்னென்னு தெரியும்னா சிக்ஸ்டி ஃபைவ் சமைக்க தெரியும். சிக்கனில் வந்துட்டு புதினா சிக்கன், மல்லி சிக்கன்னா இப்போ நீங்கள் மின்ட்டு சிக்கன்னா இப்போ சாப்பிட்றீங்க இல்லையா, இந்த சிக்கன்லாம் நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேயே செஞ்சுட்டேன். எப்பயுமே சிக்ஸ்டி ஃபைவ்லாம் அப்போல்லாம் இருந்துச்சு, சாப்பிடுவோம். அப்போ நான் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்போம்னு சொல்லி என்ன பண்ணேன்னா, புதினாவை ஒரு நாள் அரைச்சி அதை வந்துட்டு சிக்கனோட கலந்து வந்துட்டு அதை பொரிச்சு எடுத்தேன். அப்பயே வந்துட்டு அந்த புதினா சிக்கனை வந்துட்டு நான் செஞ்சுட்டேன், மின்ட்டு சிக்கனு. கடைசியா பார்த்தா இப்போ எல்லா கடையிலையுமே மின்ட்டு சிக்கனுன்னு கிரில் சிக்கனுன்னு கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், உடம்புக்கு செம்ம ஹீட்டு. சிக்கன் வந்துட்டு ரொம்ப சூடு, மீனுமே வந்துட்டு சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, அதனால நம்ம சேர்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் அளவோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லது நண்பரே. ஹெச்ஆர் என்எஸ்பி உங்கள் நேம் சொல்லுங்கள், நான் உங்களை ஹெச்ஆர் என்எஸ்பின்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மீன் வந்துட்டு உங்களுடைய பகுதியில் எவ்வளோ விலைன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. இப்போ வந்துட்டு மீன் பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீனை வச்சு நம்ம காலைல அந்த பழைய சாதத்தை தாளிச்சு வச்சோம் இல்லையா, சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் ஒரு அடுத்த லைவ்ல சந்திப்போம் நண்பர்களே. Bye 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 bye.